இவர்தான் விவசாயி கதிரவன். இவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவருடைய அப்பா மிகப்பெரிய விவசாயி. தன்னுடைய சொந்த தோட்டத்தில் அவ்வளோ அற்புதமாக விவசாயம் பண்ணுவார். கதிரவனுக்கு அவிய அப்பாவனா ரொம்ப பிடிக்கும், அவிய அப்பாவுக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்துமே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. தோட்டத்தில் மிகப்பெரிய தக்காளி தோட்டத்தில் தக்காளி மூட முடியாக காய்ச்சது. ஆனால் தக்காளியோட விலை வெறும் 8 ரூபா தான். இதனால் ஒன்றும் அவர் வருத்தப்படலை. அடுத்து நம்மகிட்ட தான் கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காயும் மூட முடியாக அள்ளி மார்க்கெட்டுக்கு கொண்டு விட்டாங்க. ஆனால் கத்திரிக்காய் போன மாதம் 60 ரூபா, இந்த மாதம் வெறும் 10 ரூபா தான். மார்க்கெட்டில் காசு வாங்க போனவர் மார்க்கெட்டுக்கார்ட்ட போய் கேட்குறாரு, என்னையா போன மாதம் 60 ரூபாயில இருந்தது இந்த மாதம் 10 ரூபாய்க்கு வந்துட்டு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, போன மாதம் கத்திரிக்காய் வரத்தில்லை, இந்த வருஷம் மூட முடியாக கத்திரிக்காய் வருதியா அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து கிளம்பி தன்னுடைய இடத்துக்கு வந்துட்டு இவ்வளோ இடம் இருந்துமே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலையே, முன்னேற முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். அப்போ தான் நம்ம ஹீரோ கதிரவன் உள்ள என்ட்ரி ஆகுது. அப்பா நீங்கள் இனிமேல் ஓய்வெடுங்க, விவசாயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த காய்கறிகள் எப்பப்போ விலை ஏறுது, எப்போ இறங்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுக்கிறாரு. தன்னுடைய 3 வருஷம் உழைப்பில் எந்த சீசனில் எந்த காய்கறி போட்டால் விலை இருக்கும், எந்த நோய் அடிக்கும் இந்த காய்கறியில் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை எடுத்துகிட்டு தன்னுடைய ஊரில் யாருமே போடாத அவரைக்காய் காயை முத முத தன்னுடைய ஊரில் என்ட்ரி ஆகுறாரு. எப்பயுமே அவரைக்காய் நல்லா பூ பூத்துச்சு. ஆனால் நல்லா காய் காய்க்க வேண்டிய நேரத்தில் பெரிய மழை வந்து அந்த அவரைக்காய் தோட்டத்தையே அழுவ வச்சிடுது. அதனால் அவருக்கு பெரிய நஷ்டம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை காலத்தில் யாருமே போட முடியாத காய்கறியான பாவைக்காய், கத்திரிக்காய், மிளகாய் இதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். நல்லா பூ பூத்துது பாவைக்காய், நல்லா கத்திரிக்காயும் பூ பூத்துச்சு, மிளகாவும் பூ பிடிச்சிது. ஆனால் பாவைக்காய் பெரிய அளவில் ஒரு இது கை கொடுக்கல, பூ பிடிச்சது பிஞ்சு பிடிக்காமல் போயிடுது. ஆனால் கத்திரிக்காய் பிஞ்சு பிடிச்சது எல்லாம் வந்துச்சு. ஆனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சரியான புழுங்க, கத்திரிக்காய் புழு அடித்து அது யாருமே வாங்க முடியாத அளவுக்கு. அதாவது ஒரு செடியை எப்படி பார்க்கணும், அது பூ பூக்கும் போது ஒரு மருந்து, பிஞ்சு பிடிக்கும் போது ஒரு மருந்து, வளர்றதுக்கு ஒரு மருந்து இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மருந்து இருக்குது. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி ஒருத்தரையாக போய் இதுக்கு எந்த செடிக்கு என்ன மருந்து அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா யூடியூப்பையும் பார்த்து தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாரு. அடுத்த வருஷம் சொன்ன மாதிரியே அதே இடத்துல கத்திரிக்காய் போடுதாரு, அதே மழை டைம். ஆனால் அந்த வருஷம் புழு எதுவுமே பிடிக்கல. அதுக்கடுத்து இன்னொரு இடத்துல அதே மாதிரி பாவைக்காயும் போடுதாரு. கொத்து கொத்தாக பாவைக்காய் காய்க்கிற அளவுக்கு காய்க்க வச்சுட்டாரு. போய் மார்க்கெட்டில் கொடுக்காரு. மார்க்கெட் வந்தவங்க எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு மூடை மூணு கொடுக்காரு. மார்க்கெட்டுக்காரங்க அவ்வளோ பேரும் காசை எண்ணி கை நிறையா கொடுக்காங்க. எந்த ஊர் விவசாயத்தில் முன்னேற முடியாதுன்னு நினச்சாரோ அதே ஊரை விவசாயத்தில் முன்னேற்ற வச்சு இருக்கிறாரு இந்த விவசாயி கதிரவன். இந்த விவசாயி கதிரவனை பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுறேங்க.